ஒருமுறை பரம்பொருளான ஸ்ரீகிருஷ்ணனும் ஞானத்தின் வடிவமான நாரத முனிவரும் சாதாரண மனிதர்களைப் போல் வேடமணிந்து பூமிக்கு விஜயம் செய்தனர். அவர்கள் இருவரும் ஒரு துறவியின் தோற்றத்தில் இருந்தனர். தர்மம் யாசிக்க எண்ணிய அவர்கள் அவ்வூரில் மிகவும் செல்வ செழிப்பான ஒரு சேட்டின் வீட்டு வாசலை அடைந்து கதவைத் தட்டினர். சேட் வெளியே வந்து சாதுக்கள் போன்ற தோற்றத்தில் இருந்த இருவரையும் உற்று நோக்கினான். துறவி வேடத்தில் இருந்த ஸ்ரீ கிருஷ்ணர் பணிவுடன், ஐயா, எங்களுக்கு பசிக்கிறது. கொஞ்சம் உணவு அளித்தால் புண்ணியமாகப் போகும் என்று வேண்டினார். சேட்டின் முகத்தில் கோபம் அரும்பியது. அவன் கர்ணகடூரமாக பதிலளித்தான், என்ன வெட்கமில்லாமல் பிச்சை எடுக்க வந்துவிட்டீர்கள்? உழைத்துச் சாப்பிடக்கூடாதா? சோம்பேறிகள்! இங்கிருந்து உடனே போங்கள். ஏதாவது சத்திரத்திற்கோ அல்லது அன்னதானம் போடும் இடத்திற்கோ சென்று யாசியுங்கள். அவனது வார்த்தைகளில் ஆணவமும் இரக்கமற்ற தன்மையும் வெளிப்பட்டன. இதைக் கவனித்த நாரத முனிவர் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் மெல்லிய குரலில் கூறினார், தேவனே, உம்மையையும் உம்முடைய பக்தனையும் இந்த மனிதன் எவ்வளவு அலட்சியமாக பேசுகிறான் பார்த்தீர்களா? இவ்வளவு அகங்காரியாக இருந்தும் அவன் செல்வ செழிப்போடு சந்தோஷமாக வாழ்கிறானே, இவனுக்குத் தண்டனை கிடைக்க வேண்டும். நாரதரின் மனதில் அந்த சேட்டின் மீது கோபம் கனன்றது. ஆனால் கருணைக் கடலான ஸ்ரீகிருஷ்ணரோ அந்த சேட்டுக்கு மேலும் செல்வம் பெருகும் வண்ணம் வரமளித்தார். நாரத முனிவர் திகைத்துப் போனார். பின்னர் இருவரும் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தனர். சிறிது தூரம் நடந்த பிறகு அவர்கள் ஒரு சிறிய குடிசையில் வசிக்கும் ஏழ்மையான வயதான பெண்மணியின் வீட்டை அடைந்தனர். அந்த பெண்மணி ஸ்ரீகிருஷ்ணனின் தீவிர பக்தையாக இருந்தார். அவரது நாமத்தை இடைவிடாது ஜெபித்து வந்தார். துறவி வேடத்தில் இருந்த ஸ்ரீகிருஷ்ணர் பிச்சைக்காக மெதுவாக குரல் கொடுத்தவுடனேயே அந்த வயதான பெண்மணி மிகுந்த சந்தோஷத்துடன் வெளியே வந்தார். அவர்களை அன்புடன் வரவேற்று தனது சிறிய வீட்டிற்குள் அழைத்துச் சென்றார். அவர்களிடம் கொடுப்பதற்கு வேறொன்றுமில்லை என்பதை உணர்ந்த அவர் உடனடியாக தன்னிடமிருந்த கொஞ்ச பாலை ஒரு கிண்ணத்தில் ஊற்றி, சுவாமி, தயவு செய்து இதை ஏற்றுக்கொள்ளுங்கள். என்னிடம் இதைத் தவிர வேறு எதுவும் இல்லை என்று பணிவுடன் கூறினார். அவரது முகத்தில் பக்தியும் விருந்தோம்பல் குணமும் நிறைந்திருந்தது. ஸ்ரீகிருஷ்ணரும் நாரதரும் அந்த அன்பான காணிக்கையை மனதார ஏற்றுக்கொண்டனர். அந்த பாலில் அவரது பக்தியின் சுவையும் அன்பின் பரிவும் கலந்திருந்தது. அப்போது நாரத முனிவர் பகவானை பார்த்து வருத்தத்துடன் கூறினார், பாருங்கள் இறைவா, இந்த உலகில் உம்முடைய பக்தர்கள் எவ்வளவு துன்பப்படுகிறார்கள் என்று. இந்த ஏழை